அடிச்சா ஒரே பென்சிங்.
சார், இது வந்து ஊத்தங்கரை பக்கம் நொச்சிப்பட்டி பக்கத்தில் இருக்குது.
பெரிய பொம்மை.
நொச்சிப்பட்டி பக்கத்தில் இருக்குது. ஒரு 3 ஏக்கரா இருக்குது. தென்னஞ்செடி இருக்குது ஒரு 2 ஏக்கராவில். ஒரு 100 தென்னை மரம் இருக்குது. ஒரு வீடு ஒன்று இருக்குது சின்னதாக. ஒரு புளிய மரம். அப்புறம் வந்து மீன் குட்டை இருக்குது. மீன் வளர்க்குறதுக்கு குட்டை இருக்குது. இந்த பாருங்க, இதுதான். அப்புறம் வந்து 2 ஏக்கரா புறம்போக்குகள் இருக்குது பக்கத்துலேயே. 2 ஏக்கரா புறம்போக்கு, 3 ஏக்கரா பட்டா. தென்னஞ்செடி ஒரு 100 செடிக்குது. கிணறு, பம்ப் செட்டு, ஃப்ரீ சர்வீஸு. இது பார்த்தீங்கன்னா 27 லட்ச ரூபா சொல்கிறாங்க ஏக்கரா. உக்காந்து பேசினா கம்மியாகும். 27 லட்சம் சொல்கிறாங்க. இது பாருங்க கிணறு. இது வந்து அந்த பக்கங்கிறதெல்லாம் புறம்போக்கு. புறம்போக்கு 2 ஏக்கரா இருக்குது. இதனுடைய சுவாதனத்திலே இருக்குது. இதெல்லாம் பட்டா. கிணறு இது பாருங்கள், தண்ணி பாருங்கள் மேலே இருக்குது. விவசாயத்திற்கு நல்லாயிருக்கும். தண்ணி இருக்குங்களா? பாருங்க, pump set, free service, motor free service. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த தென்னஞ்செடி ஒரு 100 தென்னஞ்செடிக்குது. 3 ஏக்கரா பட்டா. மாங்காய் மரம் ஒன்று இருக்குது. இதெல்லாம் வந்து பட்டாவில் வருது. இது வந்து தென்னஞ்செடி, 3 ஏக்கரா தென்னஞ்செடி. ஏக்கரா வந்து 27 லட்சம். மொத்தம் 3 ஏக்கரா பட்டா, 2 ஏக்கரா புறம்போக்கு, மொத்தம் 5 ஏக்கரா இருக்குது. நொச்சிப்பட்டி பக்கத்தில் இருக்குது. கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்கு, நொச்சிப்பட்டி பக்கத்தில் இருக்குது. பாருங்க, பூரா தென்னஞ்செடி ஒரு 100 செடி இருக்கும். மண் பாருங்கள், நல்லாயிருக்கு. விவசாயத்துக்கு நல்லாயிருக்கும். தீவன பயிர் போட்டிருக்காங்க. கிணறு இருக்குது, மீன் குட்டை இருக்குது, மீன் வளர்க்குறதுக்கு குட்டை இருக்குது. 5 ஏக்கரா இருக்குது. புறம்போக்கு 2 ஏக்கரா, அது ஃப்ரீ. 3 ஏக்கரா மட்டும்தான். டாக்குமெண்ட்ஸ் மட்டும்தான். 3 ஏக்கரா இருக்கிற டாக்குமெண்ட்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு ரேட்டு. ஏக்கரா வந்து 27 லட்சம். உட்காந்து பேசினா கம்மியாகும். பாருங்க, ஒரு வீடு இருக்குது, சர்வீஸோட.